ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களிடம் உடலில் இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுடைய சக்தி ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எண்ணெய், இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம், என்ன மாதிரியான காரியத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுடைய உடலில் வந்து இந்த மாதிரியான இந்த தெய்வம் இருந்தது சாமி, ஆனால் அதனுடைய சக்தி ஓட்டம் அதனுடைய வாக்கு பலிதம் வந்து இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு சாமி. இப்போ முதல்லலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு வாக்கு இது பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த வாக்கு வந்து சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக இதாகுது சாமி. ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்கு சரியாக அது வந்து சரியாக துல்லியமாக வாக்கு வந்துட்டு ஓட மாட்டேங்குது சாமி. ஒரு சில விஷயங்கள் வந்து நாங்களாக யோசிச்சு யோசிச்சு சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை ஆகுது சாமி. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சில தேவையில்லாத காரியங்கள்னாலையுமே ஒரு சில தெய்வ தேவதைகள் வந்து அது வந்து இந்த மாதிரி அதனுடைய சக்தி ஓட்டத்தை வந்து இழக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது தேவையில்லாத வேண்டாத நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த தேவையில்லாத வேலைகள் செஞ்சு அதை வந்து முடக்கிடுவாங்க. முடக்குனாலும் அவங்களுடைய சக்தி ஓட்டம் கம்மியாயிரும், அந்த தெய்வத்தினுடைய சக்தி ஓட்டம் கம்மியாயிரும். அப்போ உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு மக்கள் கூட்டமெல்லாம் வந்து முதல்ல வந்து பார்த்தா அபரிதமாக வந்துட்டு இருந்தது சாமி, ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு வரமாட்டேங்குது சாமிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏன் ஏற்படுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய சக்தி ஓட்டம் வந்து கம்மியாகிறது தான். அப்போ அந்த தெய்வத்தினுடைய சக்தி ஓட்டத்தை வந்து முதல்ல வந்து நம்ம வந்து அபரிவிதமாக வச்சுருக்கணும். அப்போ அது வந்து அப்படியான அந்த சக்தி ஓட்டம் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொன்னால் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த எண்ணெயை வந்து நீங்கள் முறையாக செய்து பயன்படுத்திட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா அதனுடைய சக்தி ஓட்டம் வந்து நல்லா ஒரு அபரிவிதமாக ஏறும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதனுடைய வாக்கு பலிதம், வாக்கு ஓடுறது, அதே மாதிரி ஜனவசியம், இது எல்லாமே பூராமே நல்ல ஒரு அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து முறையாக செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே நெல்லிக்காய் சாறு, சீந்தல் கொடி சூரணம், கீழா நெல்லி சூரணம், குப்பை மேனி சூரணம், எலுமிச்சம்பழச்சாறு, பப்பாளி இலை பப்பாளி இலையை வந்து அதையும் வந்து சூரணம் பண்ணிக்கணும், வாழைத்தண்டு நீர், பொடுதலை சூரணம், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா தவசி முருங்கை இலை சூரணம், அதுக்கப்புறம் பூவரசம்பட்டை சூரணம், மாவிலிங்கப்பட்டை சூரணம், கரு ஊமத்தை இலை சூரணம், முசுமுசுக்க சூரணம், மலைவேம்பு சூரணம், வெப்பாலை இலை சூரணம், மருதாணி இலை சூரணம், சேனைக்கிழங்கு, சரிங்களா, சேனைக்கிழங்கு அதையும் வந்து இடிச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு நீர் மாதிரி வெளியே வரும், சரிங்களா, அந்த சாறு. அதுக்கப்புறம் கொன்னப்பட்டை, அத்திப்பட்டை சூரணம், ஆவல் பூண்டு சாறு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா முதியோர் கூந்தல் மூலிகை சூரணம், சரிங்களா? இது எல்லாத்தையும் முறையாக வந்து நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கிறீங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது கூடயே வந்து சுத்தமான எள் எண்ணெய், சரிங்களா? சுத்தமான எள் எண்ணெய் சேர்த்து அதில் வந்து இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வீட்டுக்கு வெளியே தான் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அரச மர விறகால் அடுப்பு கூட்டி நல்லா இரண்டு ஜாமம் நல்லா எரிய விடணும். நல்லா எரிய விட்டிங்கன்னா நல்லா அதில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ் எல்லாமே பூராமே இதில் நல்லா இறங்கிரும். அந்த எண்ணெயில் எண்ணெயில் இறங்கினதுக்கப்புறம் அதை வந்து முறையாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வடிகட்டிக்கிறீங்க. இதை வந்து முறையாக வடிகட்டி இதை வந்து பத்திரமா எடுத்து ஒரு கண்ணாடி பவுல்லையோ அந்த மாதிரி எதனாவது ஒரு பீங்கான் பவுல்லையோ நீங்கள் முறையாக சேகரித்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாம்பல் கொட்டி பரப்பிக்கிறீங்க. சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைந்து இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த எண்ணெயை வச்சுட்டு இதை சுற்றி முக்கோண வடிவில் இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கணும். மூன்று இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையிலெல்லாம் போட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உருவ உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து முறையாக செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் எண்ணெய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த எண்ணெய் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுதெல்லாம், சரிங்களா, நீங்கள் எப்படி சொல்கிறதுனா இதை வந்து டெய்லியும் காலையிலையுமே மாலையிலையும், சரிங்களா, காலை நேரமும் இரவு அதுக்கப்புறம் சாயங்காலம் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறமும் உங்களுடைய தலையில் வந்து சிறிதளவு எடுத்து நல்லா தேய்ச்சிக்கணும். நல்லா தலையில் தேய்ச்சிக்கிட்டு அதேமாதிரி முறையாக உங்களுடைய தொப்புள் குழியிலையும் வந்து கொஞ்சமாக சிறிதளவு எடுத்து தேய்ச்சிக்கிட்டு சிறிது நேரம் வந்து உங்களுடைய தெய்வத்தை நீங்கள் வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு முறையாக வந்து நல்லா வந்து சுத்தமான சுத்தமான தண்ணியில் சிறிதளவு நல்லா கல் உப்பு போட்டுக்கணும், சரிங்களா? கல் உப்பு போட்டுட்டு அது கூடயே வந்து சிறிதளவு வந்து ஒரு சின்னதாக எலுமிச்சை பழத்தை வந்து பிழிஞ்சு விட்டு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து உங்களுடைய தெய்வ தேவதைகளுக்கு உண்டான மூல மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதனுடைய சக்தி ஓட்டம் வந்து ரொம்ப அபரிவிதமாக ஏற்படும். வாக்கு பலிதம், வாக்கு ஓடுறது, ஜனவசியம் இதெல்லாத்தையும் நல்ல ஒரு அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சரி நண்பர்களே, சரி இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.